எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
நண்பர்களே, Netflix, Disney plus Hotstar இது போன்றவற்றை ஒருமுறை சப்ஸ்கிரைப் செய்தால் ஒவ்வொரு மாதமும் ஆட்டோ பே என்ற ஆப்ஷன் மூலமாக நம்முடைய பேங்க் அக்கவுண்டிலிருந்து சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டானது பிடிக்கப்படும். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை யூபிஐ ஆப் என்று சொல்லப்படுகின்ற g pay, ஃபோன்பே இது போன்றவற்றின் மூலமாக செலுத்தியிருந்தால் அந்த ஆட்டோ பே என்ற ஆப்ஷனை உடனடியாக நம்ம கேன்சல் பண்ண முடியும். இந்த ஆட்டோ பேமெண்ட்டை g pay மூலமாக எவ்வாறு கேன்சல் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் பேயை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இதில் ஆட்டோ பே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் லைவ் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த, அதாவது நெட்ஃப்ளிக்ஸ், டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் இது போல் நீங்கள் auto payment ஆப்ஷன் எதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இங்கே இந்த லைவ் அப்படின்ற ஆப்ஷனில் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ உதாரணத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸ் என்டர்டைன்மெண்ட் இதை வந்து நான் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா அந்த நெட்ஃப்ளிக்ஸ் என்டர்டைன்மெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆட்டோ பே அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுடைய பேங்க் நேம், அதோட அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படுது. கீழே பார்த்தீங்கன்னா யூபிஐ ஐடி காட்டப்படுது. அது கீழே எஸ் கேன்சல் ஆட்டோ பே அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் cancelling auto pay, auto pay cancelled அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. கீழே ஆல் பேமெண்ட்ஸ் ஆர் ஸ்டாப்டு அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மேலே இருக்க இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைவ் அப்படின்ற இடத்துல இந்த ஆப்ஷனில் இந்த நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்காது.
அவ்வளோதான் நண்பர்களே, எதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோ பேமெண்ட்டை கேன்சல் பண்ணணுமோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ நான் அனைத்துமே கேன்சல் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைவ் அப்படின்ற ஆப்ஷனில் எந்த ஒரு ஆட்டோ பேமெண்ட்டும் உங்களுக்கு இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்தெந்த ஆட்டோ பேலாம் கேன்சல் பண்ணோமோ அதெல்லாம் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இதுபோல் ஆட்டோ பேமெண்ட்டை g pay மூலமாக கேன்சல் பண்ணிக்கோங்க.